வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ குறித்து மற்ற ஊடகங்கள் எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நாம அதுல தெளிவா ஒரே அரசியல்ல தான் நின்னோம். இது வட இந்திய ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கம் மற்றும் தமிழர் ஊடகத்தில் இருக்கக்கூடிய வட இந்தியர்களுடைய ஆதிக்கம், இதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. இது வெறும் ஏதோ இரண்டு பெண்களுக்கான சண்டைங்கிற மாதிரி மாற்றாதீங்க. இரண்டு நெறியாளர்களுக்கிடையே, தொகுப்பாளர்களுக்கிடையே நடக்கிற சண்டைனா ஜீவா டுடே இதை பேச மாட்டாங்க. ஜீவா டுடே தொடர்ந்து பேசுவது தமிழர்களுக்கான அரசியல், தமிழர்களுக்கான பொருளியல், தமிழர்களுக்கான வாழ்வாதாரம், தமிழர்களுக்கான சுயமரியாதை. இதை அரசியலாக டெல்லி எதிர்ப்பு அரசியல் நாம் எந்த அளவுக்கு தேவையாக இருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு அந்த அரசியல் மரபு இருக்கிறதுங்கிறத ஜீவா டுடே பதிவு செய்யும். அந்த விதத்தில் தான் இந்த இடத்தில் நாம் மணிமேகலையை ஏன் நீங்க நீக்கினீங்க, ஏன் அந்த பொண்ணு சுயமரியாதையை சீண்டுனீங்கிற அரசியல் நாம் பேசிட்டு இருக்கோம். மற்றபடி அவங்க அந்த டிவிக்குள்ள என்ன நடக்குது, ஆங்கருக்குள்ள ஈகோ, மணிமேகலை யாரு, இதெல்லாம் நமக்கு தெரியவே, மணிமேகலையும் நமக்கு தெரியாது, பிரியங்காவும் நமக்கு தெரியாது. ஆனால் மணிமேகலை நீக்கப்பட்டதற்கு பின்னால் வேறு ஒரு லாபி இருக்கு. அந்த லாபி நல்லது கிடையாது தமிழ்நாட்டுக்கு. ஊடக உலகில் இப்படி வந்துச்சுன்னா தொடர்ந்து தமிழ் பெண்கள் புறக்கணிக்கப்படுவாங்க. தனக்குன்னு லாபி இல்லாத, அதிகாரம் இல்லாத, பணம் இல்லாத, அப்ப யாருக்கும் ஊடகம்ங்கிறது குறிப்பிட்ட ஒரு செக்டாருக்கு மட்டுமான அமைப்பா மாறிடும் அப்படிங்கிற அரசியல் தான் தொடர்ந்து பேசுறோம். ஜீவா டுடே என்ன சொல்லுச்சோ அது தொடர்ச்சியா நடைபெற்று வர்றதை நீங்க பாக்குறீங்க. முதல்ல மணிமேகலை வீடியோ போட்டோன்னா மணிமேகலைக்கு ஆதரவா தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே குரல் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் தமிழ் உணர்வாளர்களோ தமிழ் பொண்ணு அப்படிங்கிற அந்த உணர்வுலாம் இல்லை. அடிப்படையில் அந்த பொண்ணு என்னையா தப்பு செஞ்சு, அது ரொம்ப முக்கியம். தமிழர் தமிழர் அல்லாதவர் இஷ்யூவை விட அடிப்படையில் அந்த பொண்ணு தப்பு செய்யல. அந்த பொண்ணோட ரோலை பிரியங்கா எடுத்துச்சு, அதை கேட்டுச்சு, அதை அவமானப்படுத்தி நீங்க அனுப்பியிருக்கீங்க. அந்த பொண்ணு தொகுப்பாளினின்னு கூட்டிட்டு வந்து இன்னொரு பொண்ணு அந்த பொண்ணோட ரோலை எடுக்குது. அப்புறம் கேமரால ஃபுல்லா அந்த பொண்ணை காமிக்கிறீங்க, ப்ரோமோ ஷாட்ல அந்த பொண்ணை காமிக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு தொகுப்பாளினி இருக்கு? அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் வச்சு அவமானப்படுத்துறீங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு சண்டை நடந்துச்சு. இப்போ வரையும் அந்த ப்ரோமோ காட்சியை நீங்க போட்டு காமிக்கல. எல்லா சண்டை காட்சிகளையும் அதை போட்டு காண்பித்து அதை ஒரு விளம்பரமாக்குகிற ஊடகம் ஏன் மணிமேகலை வெர்சஸ் பிரியங்காவுக்கு என்ன நடந்ததுன்னு ஒரு குறும்படம் போடல, ஒரு ப்ரோமோ போடல. அப்ப ஷோவோட டிஆர்பி ரேட்டிங்கை விட பிரியங்கா இங்க காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது முக்கியம். பாருங்க, அவங்களுடைய வணிக நோக்கத்தை விட, அவர்களுடைய பணம் சம்பாதிப்பதை விட பிரியங்கா தங்களுக்கு வேணும்னு அந்த நிர்வாகம் நினைக்குதுன்னா அதுதான் லாபி. அந்த லாபி தான் இங்க நம்ம கவனிக்க வேண்டியது. மணிமேகலையை அவர்கள் தூக்கி எறிந்ததால் அவருக்கு வணிக ரீதியாக பின்னடைவு வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பிரியங்காவை காப்பாற்றுறோம்னா அப்ப அந்த லாபி என்ன அப்படிங்கிறது குறித்து தான் தொடர்ச்சியா கேள்வி கேட்கிறேன். அது நான் கேட்கிற கேள்வி சரிங்கிறத காண்பிக்கும் வண்ணம் தான் தொடர்ச்சியா நடக்குது. நல்லா கவனிச்சு பாருங்க, மணிமேகலைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் உள்ள சராசரி விஜய் டிவி ரசிகர்கள் பேசுறாங்க. விஜய் டிவி ரசிகர்கள் மணிமேகலை பக்கம் நிற்கிறாங்க. ஆனா பிரியங்காவுக்கு ஆதரவா யாருமே இல்லாத நிலையில் சுஜிதாவை இறக்குறாங்க, குரேஷியை இறக்குறாங்க, சுனிதாவை இறக்குறாங்க, ஷகிலாவை இறக்குனாங்க. இப்போ மாகாபா வரையும் இவங்க வனிதா விஜயகுமார் வரையும் தொடர்ச்சியாக இறக்கியிருக்காங்க. இந்த அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, முதல் 3 நாள் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய லாபியில இவர்களெல்லாம் இறக்கப்படுகிறார்கள். இதைத்தான் ஜீவா டுடே சொல்லுச்சு. இவங்களாம் யாருங்க, ஏங்க 3 நாள் பேசாம இறக்குறாங்க? சரி, ஏன் பிரியங்கா பேசல? பிரியங்கா போன் பண்ணி வனிதா விஜயகுமார்ட்ட அழுதாங்களாம். ஏன் இவங்க ஓப்பனா மக்கள்கிட்ட பேச வேண்டியதானே? மணிமேகலை மக்கள் முன்னாடி தான் வச்சிருக்காங்க, பிரியங்காவும் மக்கள் முன்னாடி பேச வேண்டியதானே? இந்த மக்கள் தானே நீங்க கத்துனது, விசில் அடிச்சது, சிரிச்சது எல்லாத்தையும் ரசிச்சு உங்களை கொண்டாடினாங்க. அந்த மக்களுக்கே இங்க பாருங்க மணிமேகலை நான் அப்படி பண்ணலன்னு சொல்லி பேச வேண்டியதானே? ஏன் பிரியங்காவுக்கு சார்பா ஒவ்வொருத்தரா இறங்குறாங்க? ஒவ்வொரு நாளும் 2 பேர் 3 பேர் அப்படியே இறக்கி விட்டுட்டே இருக்கிறாங்க. மணிமேகலை பக்கம் பேசுறவங்கள்ட்ட ஒரு உணர்வு ரீதியான ஒரு கொந்தளிப்பு இருக்கு. ஆனா பிரியங்கா சார்பா பேசுறவங்க எல்லாத்தையும் ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஸ்கிரிப்ட் இருக்கு. யார் யார் எதை எதை பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. அதுல நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மணிமேகலை மீதும் ஒரு விமர்சனத்தை இவங்க வச்சாங்க. அம்மா அப்பா பேச்சை கேட்காம ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணுங்கிற விமர்சனத்தை வச்சாங்க. இது வந்து தனி மனித தாக்குதல் இல்லையா? ஆனா பிரியங்காக்கு ஆதரவா பேசுறவங்க என்ன சொல்றாங்க? பிரியங்கா ஹஸ்பண்டோட இருக்காளா இல்லையான்னு பேசுறாங்க. ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசலாமா? ஆனா அப்படி பேசுறவங்க நான் விட மாட்டேன், செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு வனிதா விஜயகுமார் ஏதோ பேசியிருக்காங்க. நான் கேட்கிறேன் என்ன மேடம், மணிமேகலையும் பொண்ணு தானே, அவங்கள பற்றி இவங்க தப்பு தப்பா தானே பேசுறாங்க. அவங்க வந்து தன் கணவரோட அவங்க இஸ்லாமியரை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, அதை பத்தி ஏன் நீங்க பேசுறீங்க? அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அவங்க கணவர் அவங்க மனைவி அவங்க 2 பேருக்குரிய அன்பு காதல்ங்கிறது அவங்க 2 பேர் விஷயம். அதுல நீங்களும் நானும் தலையிடக்கூடாது. அப்ப நீங்க வந்து பிரியங்கா ஆதரவாளர்கள் மணிமேகலையின் தனிப்பட்ட விஷயத்தை பத்தி பேசும்போதும் செருப்பால் அடிப்பேன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப இது முழுக்க லாபி. உங்களுக்கு பெண் உரிமையும் கிடையாது, பெண் தனிப்பட்ட உணர்வுகளை துன்புறுத்தி விடக்கூடாதுங்கிற அந்த முற்போக்கு சிந்தனையெல்லாம் கிடையாது. பிரியங்கா லாபிக்காண்டி எப்படியா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஐயோ பிரியங்கா ஒரு பொண்ணு, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறாங்களே, தனிப்பட்ட வாழ்க்கையை பிரியங்கா பத்தி அப்படி தப்பா பேசுறவங்க யாருன்னு பார்த்து அவங்களுக்கு நீங்க பதிலடி கொடுங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் பெரும்பான்மையான தமிழ் மக்கள் பேசுறது பிரியங்காவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையே இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறது யாரா இருந்தாலும் தப்பு. என்ன கேள்வி கேட்கறாங்க? மணிமேகலைக்கு பிரியங்காவுக்கும் நடந்ததை ஏன் வெளியிடல, ப்ரொமோ வெளியிடல, எங்க அந்த வீடியோ, எங்க அந்த குறும்படம், இதற்கு இதுவரையும் பதில் இல்லை. சரி, மணிமேகலை பேசிட்டாங்க, பிரியங்கா ஏன் பேசல, இதுக்கு அது பதில் இல்லை. இதுக்கு இதுவரை பதில் சொல்லாம, ஆனா பிரியங்காவுக்கு ஆதரவான ஆட்கள் மட்டும் அவ்வப்போது இறங்கி பிரியங்கா நல்ல பொண்ணு, அவளை மாதிரி உண்டுமா, அவ எவ்வளவு பெரிய கேரக்டர் தெரியுமா, எனக்கு அவளை பர்சனலா தெரியும், இப்படி வனிதா விஜயகுமார்ல இருந்து ஷகிலால இருந்து குரேஷில இருந்து மணிமேகலையை டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் டைரக்டா டார்கெட் பண்றாங்க, சில பேர் மறைமுகமா மணிமேகலையை. ஏன்னா மணிமேகலைக்கு ஒரு நேம் உண்டாயிருச்சு, அந்த இமேஜை உடைச்சு விடணுங்கிற நோக்கத்துடன் இவர்கள் தொடர்ச்சியாக போய் செய்யறாங்க. மணிமேகலை இப்ப அடுத்த வீடியோ இறக்கிட்டாங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாடி இந்த விஷயத்தை விட்டுருவோன்ட்டு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு இயல்பான தன்னுடைய ரொட்டீன் லைஃப்பை அவங்க வீடியோவில் பதிவு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட பேசிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நீங்க திருப்பி திருப்பி பண்ண உடனே அவங்க இப்ப வீடியோ இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரேஷி எப்பா வாட்ஸ்அப்ல எனக்கு ஆதரவா ஃபோன் பண்ணி என்னம்மான்னு பேசிட்டு காசு வாங்கிட்டு நிர்வாகத்திட்ட காசு வாங்கிட்டு எனக்கு எதிராக பேசுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு மணிமேகலை போட்டிருக்காங்க. இந்த காசு வாங்கிட்டு பேசின குரூப் அப்படின்னு அவங்க யாரை சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் பிரியங்காக்கு ஆதரவா பேசினாங்களோ அவங்கள பல பேர் வந்து மணிமேகலைக்கு ஆதரவா பேசினவங்க தான் என்கிட்டயே இந்த மாதிரி பேசிட்டு உடனே காசு வாங்கிட்டு அந்த லாபிக்குள்ள மாட்டிக்கிட்டு இப்படிலாம் இவங்க பேசுறாங்க அப்படின்னு பிரியங்கா ஆதரவா பேசினவங்களுடைய முகத்திரையை கிழிக்கும் மணிமேகலை அடுத்த வீடியோ இறக்கிட்டாங்க. பிரியங்கா இப்போ வரையும் தன் தரப்பு நியாயத்தை சொல்லவே இல்லை. அது நியாயமா இல்லாதனாலேயோ என்னவோ இப்போ வரையும் அவங்களால பேச முடியல. ஆனா மணிமேகலை அந்த பிரச்சனையை சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் மக்கள் தான் பேசுனாங்க, மணிமேகலை எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் மணிமேகலை இவ்வளவு பேர் எனக்கு ஆதரவு தரீங்களா அப்படின்ட்டு எல்லாருக்கும் நன்றி தான் தெரிவிச்சாங்க. அதற்கு பிறகு மணிமேகலை வந்து இப்ப தொடர்ந்து தனக்கு எதிராக இவங்க வன்மத்தோட, ஏன்னா மணிமேகலைக்கு ஆதரவா இருக்கவங்களாம் சாதாரண மக்கள், ஆனா பிரியங்காவுக்கு ஆதரவா இருக்கிறவங்க பெரிய கார்பரேட்டுகள், கார்பரேட்டுகள் என்ன சொல்லுதோ அதுக்கு பணம் வாங்கிட்டு பேசக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க அப்படின்னு மணிமேகலை அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இந்த மாகாபா போன்றவர்கள்லாம் அவங்களாம் அந்த நிறுவனத்துக்கு முழுமையான ஆட்கள், நிறுவனம் என்ன செய்யுதோ அதை செய்யக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால அவங்கெல்லாம் ரொம்ப வெளிப்படையா மணிமேகலையை தாக்கிட்டு இந்த பொண்ணு இப்படிதான் வீடியோ ஏதாவது போட்டுக்கிட்டு இருக்கும்னு பாத்ரூம், செருப்பு, செப்பல்னு அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. உங்க கூட வேலை பார்த்த தொகுப்பாளினி அவர்களை பற்றி ஒரே நாள்ல பணம் வாங்கிட்டு இப்படி பேசலாமா அப்படிங்கிறதா மணிமேகலையினுடைய கோபம். அது என்ன செப்பல், இந்த பொண்ணு போறது வீடியோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு காமெடியா? நான் என்ன சொல்றேன், மணிமேகலை ஏன் நீக்கப்பட்டார், மணிமேகலை ஏன் வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு உங்களை யாராவது ஒருத்தர் இதுவரையும் பேசுறீங்களா? பிரியங்கா நல்ல பொண்ணு, பிரியங்கா நல்ல பொண்ணு, அவர் பிரியங்காவோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறாங்க. பிரியங்கா என்ன செஞ்சுன்னு பேசுறதுக்கு ஒரு தற்காப்பு ஆயுதமா இதை பயன்படுத்திக்கிறாங்க. மணிமேகலை பத்தி தான் தப்பா பேசுனாங்க, அப்ப நீங்க அவங்களுக்கு சார்பா பேசிருக்கணும்ல. மணிமேகலை திருமணம் பண்ணதை பத்தி இதை பத்தி எல்லாம் பேசுனாங்க, அது எதுக்கு நீங்க பேசுறீங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை? இப்ப பிரச்சனையே என்னன்னா, மணிமேகலைங்கிற ஒரு தமிழ் பொண்ணுக்கு நேர்ந்த இந்த அநீதிக்கு எதிராக தமிழர்கள் ஆதரவா இருக்கிறாங்க. விஜய் டிவியின் பெரும்பான்மையான ஆடியன்ஸ் மணிமேகலைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கிறாங்க. அதற்கு பதில் சொல்லாம தனிப்பட்ட முறையில மணிமேகலையை தாக்குறது, அல்லது பிரியங்காவை தனிப்பட்ட முறையில தாக்குறாங்கன்னு சொல்லி அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துவதுன்னு போறீங்களே ஒழிய, உண்மையில் இங்கு பாதிக்கப்பட்டவர் யாருன்னு பாதிக்கப்பட்டவர் பக்கம் இருந்து பேச மறுக்கிறாங்க. நான் தொடக்கத்திலே சொன்னேன், 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போடும்போதே சொன்னேன், பாருங்க ஒவ்வொரு ஆட்களா இவங்க இறக்க போறாங்க. நிர்வாகம் நீ ஒவ்வொன்றா பிரியங்காவுக்கு ஆதரவா ஆட்களை இறக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த சுஜிதான்னு முத முத ஆரம்பிச்சாங்க, அடுத்து ஷகிலா, அப்புறம் மாகாபா, அப்புறம் குரேஷி, அப்புறம் சுனிதா, இப்படின்னு வரிசையா வனிதா விஜயகுமார்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்து நின்றாங்க. பிரியங்கா நல்ல பொண்ணு, பிரியங்கா நல்ல பொண்ணுன்னு. இதை ஏங்க இதை சொல்றதுக்கு ஏங்க உங்களுக்கு ஒரு வாரம் டைம் எடுக்குது? மணிமேகலைக்கு ஆதரவா வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு ஐயோ மணிமேகலை நம்ம பொண்ணு, பிரியங்காவும் நம்ம பொண்ணுன்னு ஏன் பேசல நீங்க?
சம்மந்தம் இல்லாம என்னென்னமோலாம் எதுக்கு அவதூறுகளை மணிமேகலை மீது வைக்கிறீங்க? மணிமேகலை உங்களை பத்தியே பேசாம விட்டுட்டு போயிட்டாங்க. மணிமேகலைக்கு ஆதரவா தமிழர்கள் தான் பேசினாங்க, விஜய் டிவி ரசிகர்கள் தான் பேசினாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மணிமேகலை இப்ப ஒரு வீடியோ போட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து பாக்குறாங்க, இத்தனை பேர் நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களேன்னு. எனக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றின்னு வீடியோ போட்டு திரும்பி ரொட்டீன் லைஃப்குள்ள மணிமேகலை போயிட்டாங்க. பிரியங்காவை பத்தி ஒரு வார்த்தை பேசல, நிர்வாகத்தை பத்தி ஒரு வார்த்தை பேசல. தன்னுடைய சக நண்பர்கள், தன்னுடன் கலிக்கா இருந்தவர்கள் இப்படி இந்த மாதிரி நான் அப்படி போன போது என்னை எதுவும் தடுக்கலையே, என் நியாயத்தை கேட்கலையே, எந்த வருத்தத்தையும் தெரிவிக்கல. சரி விடு, எல்லாம் அந்த நிறுவனத்துல இருக்கிறாங்க, நம்ம வந்துட்டோங்கிறதுக்காக அவங்க வருவாங்களா, இல்ல நிறுவனத்தோட ஆளாக தான் இருப்பாங்கன்ட்டு அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த லாபி தெரியும் இத்தனை வருஷம் இருந்ததுனால. ஆனா அவங்கள பத்தி தொடர்ச்சியா நீங்க போடும்போது தான் எல்லாம் பணம் வாங்கிட்டு பேசுறீங்க, ஏப்பா என்கிட்ட ஆறுதலா நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு என்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இப்ப பணம் வாங்கிட்டு நிர்வாகத்துக்கு சார்பா பிரியங்காவுக்கு சார்பா பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கோமா போட்டுருக்குறாங்க. அது மாகாப்பா செருப்பு விளக்கமாறெல்லாம் போட்டு மணிமேகலையை மறைமுகமா இது பண்ணி போடுவது என்பதெல்லாம் ரொம்ப தப்பு. அது என்னங்க செருப்பு, எதுக்கு எடுத்தாலும் எப்படிங்க செருப்பு விளக்கமாறு இந்த மாதிரிலாம் நீங்க போடுவதுங்கிறது எப்படி? அப்ப எவ்வளவு வன்மம் இருக்கு. அல்லது அசைன்மெண்ட், அதாவது மணிமேகலை மீது இவர்களுக்கு வன்மம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கூட, இத்தனை ஆண்டுகளா ஒன்னா ஒர்க் பண்ணவங்க, தினமும் முகம் பார்த்து பேசினவங்க, கிண்டல் அடிச்சுக்கிட்டவங்க, கேலி பண்ணவங்க, இது வன்மங்கிறது ஒரு அசைன்மெண்ட். இது எல்லா கார்பரேட் நிறுவனங்களையும் நடக்கிறதா. ஒரு கார்பரேட் நிறுவனத்துல இருந்து இத்தனை வருஷம் வேலை பார்த்தவன் டக்குன்னு வேலையை விட்டு நிக்க போறான், பேப்பர் போட்டான், நிர்வாகத்துக்கு எதிராக இருக்கான், நிர்வாகத்துக்கு உனக்கு பிடிக்கலன்னா அந்த ஆபீஸ்ல அது வரையும் அவன் நல்லா வேலை பார்த்தவங்க அப்படியே கம்முன்னு ஆயிடுவாங்க. இதுக்குப்பா வந்து இவனுக்கும் நிர்வாகத்துக்கும் பிரச்சனையா, இவனுக்கும் மேனேஜருக்கும் பிரச்சனையா, ஹெச்ஆரை முறைச்சுக்கிட்டானா, இவன் கூட பேசினா நம்மளையும் தள்ளி வைப்பாங்களா அப்படி பயந்துக்கிட்டு ஓவர் விசுவாசம் ஆயிடுவாங்க. அது வரையும் அவங்க வேலையை விட்டு போயிட்டு இவனும் வேலையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் பேசுவான். ஆமா மாப்பிள்ள, அது நிறுவனம் சரியில்லை, ரொம்ப ஓவரா பண்ணாங்கடா, டேய் நீ அதுல தானடா இருந்த, என்னைய வெளியே அனுப்பும்போது வேடிக்கை தானடா பார்த்தேன்னு ஒருத்தன் கேட்பான். ஸோ இதே கார்பரேட் மாடல் தான் இப்போ நடக்குது. பிரியங்கா மணிமேகலைங்கிற ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அது மணிமேகலை நிர்வாகத்தை மீது விமர்சனம் வச்சுட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. கூட வேலை பார்த்தவங்க முறையில உடனே வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணி சமாதானம் பண்ண பேச எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. ஆனா இப்ப என்னன்னா மணிமேகலை சரியில்லை, பிரியங்கா தான் நல்லவங்க, மணிமேகலை ஓவரா பண்ணுது, பிரியங்கா எப்படி தெரியுமா அப்படின்னு மணிமேகலையை காரணம் பண்ணி இப்ப வீடியோ தொடர்ச்சியா வருது. இப்படித்தான் நிர்வாகம் வந்து ஆட்களை இயக்கும். இவங்கெல்லாம் படைப்பாளிகளோ சிந்தனையாளர்களோ கலைஞர்களோ கிடையாது. நிர்வாகத்தினுடைய வேலையாட்கள், நிர்வாகத்தினுடைய அடிமைகள். ஒரு நிறுவனம் என்ன சொல்லுதோ, தனக்கு தொடர்ந்து வாய்ப்பு தரக்கூடிய நிறுவனம் என்ன சொல்லுதோ அதை செய்வாங்க. இவனை அடினா அவனை அடிப்பாங்க, அவனை திட்டுனா அவனை திட்டுவாங்க, இவனை கேவலப்படுத்தி போஸ்ட் போடுனா போடுவாங்க. ஏன்னா நீ சமூக வலைதளத்துல அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய பின்தொடர்பவர்கள்ங்கிறது ஒரு பெரிய மார்க்கெட்டா இருக்கு. அதை வச்சு மக்கள்கிட்ட அந்த செய்தியை கடத்துறது, ஒரு குறிப்பிட்ட நபர் இமேஜை உடைக்கிறது. சமூக வலைதளங்கள் அதான் பண்றாங்க. ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்க ஆளுகளை வச்சு ஃபுல்லா Twitter ல இதுல போட்டு அவனை பத்தி கேவலப்படுத்தி பேசி அடி அப்படி. அந்த ட்ரெண்டு தான் இதுல நடக்குது. அந்த வகையில் மணிமேகலைக்கு ஆதரவாக மக்கள் வர்றான். அவன் சமூக வலைதளத்துல இருக்கானா இல்லையோ, அவன் பொதுவா டிவி பாக்குறவன் எப்ப அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறான். அதுல தமிழர் அரசியல் இருக்கானா, தமிழர் அரசியல் இருக்கு.
அந்த அடிப்படையில பேசலாம். ஆனா அவர்கள் பிரியங்கா பக்கம் நிக்கிறவங்க எல்லாம் பெரிய கை, வெத்த கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள். அவங்க அப்படியே இன்ஸ்டால இது அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல போட்டு அந்த பெண்ணை அவமானப்படுத்துற மாதிரி, அல்ல அது ஒரு ஆளுங்க அதை போய் அந்த வீடியோ போட்டுட்டு அதை போய் பாக்குறீங்கிற மாதிரி அவமானப்படுத்துற விதமா நடக்கிறாங்க. இப்படி இவர்கள் பண்ணும்போதுதான் நமக்கு சந்தேகம் இன்னும் வலுக்குது. ஒரு பெரிய லாபி, தமிழர்களுக்கு எதிரான லாபியை இந்த நிர்வாகங்கள் செய்யுதுங்கிற சந்தேகம் மீண்டும் மீண்டும் வலுப்பதற்கு காரணம் இவர்கள் இப்படி தொடர்ச்சியாக செய்வதுதான். அதுதான் இவங்க முடிஞ்சா மணிமேகலையை எப்படியாவது கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, அவங்க கல்யாணத்தை பத்தி பேசுறது, அதுவும் லைட்டா ஆரம்பிச்சு பார்த்துட்டாங்க. எல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் வேற வேற வடிவில் அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஒவ்வொரு தரப்பும் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் மாதிரி ஷகிலால இருந்து மாகாப்பா வரையும் வனிதா விஜயகுமார்னு எல்லாரும் அப்படி இறங்கி செஞ்சு பார்த்துருக்குறாங்க. மணிமேகலை பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு களத்துல இறங்கி ஒரு வீடியோ போட்டாங்க. சொம்புகளுக்கு என்னடா வரேன்னு சொம்பு அப்படி தூக்கி அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அதிகபட்ச கோபம். அதிகபட்ச கோபத்தை கூட அவங்க நாகரிகமாக தான் பண்ணியிருக்காங்க. இவங்க மாதிரி சப்பல் விளக்கமாறுன்னு போடலை. அதனால மணிமேகலை இந்த சொம்பை தூக்கி எறிஞ்ச மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாருமே சொம்புகள் தான் அப்படிங்கிறது நிரூபிக்க பண்ணும். இன்னும் நிறைய பேர் வர போறாங்க பாருங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நான் தொடர்ச்சியா சொல்றேன், நிர்வாகத்தின் சார்பா பிரியங்காவுக்கு ஆதரவா களமிறங்க போறாங்கன்னு அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இங்க தமிழ் மண்ணில் ஏதோ ஒரு கார்பரேட் நிறுவனம், ஒரு ப்ரொடக்ஷன் ஆஃபீஸோ, ஏதோ ஒரு நிர்வாகம் இங்கு தமிழர் அல்லாத ஒரு அரசியலை ரொம்ப வெளிப்படையா கொண்டு வரக்கூடிய விஷயம்தான். இது நுட்பமா இப்படி ஒரு பார்வை இருக்கு. இந்த அடிப்படையிலும் இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கிறது. எந்த விஷயமா இருந்தாலும் அறம் நியாயம் பார்க்கணும். அதற்கு பின்னால் இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.